வணக்கம். நான் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்த பேரையூர் வட்டம் கோட்டைப்பட்டி போஸ்ட்டு வடக்குத்தியான்பட்டி கிராமத்தை சேர்ந்தவன்.
போய் பேசு.
எங்களுடைய திட்டம் கோரிக்கையை வந்து இந்த ஐம்பத்தெட்டு கால்வாயில் வந்து எங்களை ஜாயின் பண்ணி இந்த பதினெட்டு கிராமத்துகளுக்கும் தாய் வந்து எழுமலையை சேர்ந்தது. எழுமலை கிராமத்துகளுக்கு இந்த பதினெட்டு கிராமத்துகளுக்கும் ஒரு தாயாராக இருக்குது. அந்த கால்வாயை வந்து எங்களை ஜாயின் பண்ணி விவசாயத்துகளுக்கு ஊக்கமாடி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது ஒரு நாற்பது ஆண்டுகளாக தண்ணி இல்லாமல் இருக்கிறதுனால ரொம்ப வறட்சியாக பூமியாக இருக்குது.
தண்ணி இல்லாமல் கிடக்கு.
நாங்களும் சென்னையில் ஒரு முப்பது ஆண்டு காலமாக இருந்திருந்தேன். அங்கேருந்து மறுபடியும் எங்கள் அப்பா தவற விட்டும் த இறந்ததுனால நான் இப்போ கிராமத்துக்கே வந்திருக்கோம். மறுபடியும் எங்களை மீ விவசாயத்தை ஊக்கப்படுத்துமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு சொந்தமான நிலங்க கொஞ்சம் இருக்கிறது. அதனால் தண்ணி இல்லாதனால காரணத்தினால் நான் சென்னைக்கு மொ போயிருந்தேன். இப்போ மீண்டும் இங்கே வந்திருக்கேன். உங்களை நம்பி தண்ணி தான் எங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது. எங்களுக்கு எந்த சொத்து சுகமானம் தண்ணி மட்டும் கொடுத்தாலும் மட்டும் போதும், நாங்கள் விவசாயத்தை கா காத்திருவோம்.
கால்வா கட்டினாங்கல்ல, அது நல்லா கிளீன் அதே அந்த ஐம்பத்தெட்டு கால்வாய் எங்கள் மாநிலத்துக்கு.
எங்களது முதலமைச்சர்களுக்கு மிக்க நன்றி.